வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வரலாறு காணாத உயர்வுல காணப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வருகின்ற வாரத்தில் கடுமையாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதான வரியை 15% 6% குறைச்சாங்க. அதே வேளை பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் என்ன பண்ணிருக்காங்கன்னா தங்கத்தின் மீதான சுங்க வரி என்ன பண்ணிருக்காங்கன்னா 25% 5% குறைச்சிருக்காங்க. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வரவிருக்கும் வாரத்தில் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 8449 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 8449 நீடிக்குது. 8 கிராம் 67,592 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 67,592. 10 கிராம் 84,490 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 84,490 ரூபாவாக காணப்படுது. 100 கிராமோட விலை 8,44,900 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 8,44,900 ரூபாயா காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு 2000, சரிவுன்னு பார்க்குறப்போ 3000லேருந்து 4000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை அடுத்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 22 தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,745 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 7,745. 8 கிராம் 61,960 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 61,960 நீடிக்குது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 77,450 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 77,450. 100 கிராமோட விலை 7,74,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 7,74,500 ரூபாயா காணப்படுது. இந்த 8 கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1800, சரிவுன்னு பார்க்குறப்போ 3000 அல்லது 3500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்க வேலையில் நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்க முடியும். ஆனால் 18 கேரட் தங்கத்தோட விலை இப்போ 51,000 உச்சத்தில் தான் காணப்படுது. இதோட ஒரு கிராம் 6,395 விலை மாற்றம் பூஜ்ஜியமா 6,395. 8 கிராம் 51,160 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 51,160 நீடிக்குது. 10 கிராம் 63,950 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 63,950. 100 கிராமோட விலை 6,39,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 6,39,500 காணப்படுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா தங்கத்தோட விலை 19,000 அப்படின்னு வந்து 100 கிராமுக்கு 22 கிராம் தங்கத்தோட விலை உயர்வுல காணப்படுது. பிப்ரவரி 2 முதல் தங்கம் நகை மற்றும் உபரி பாகங்களுக்கான சுங்க வரியை 25% 20% குறைத்துள்ளதாக நிதியமைச்சர் இந்த பட்ஜெட்டில் அறிவித்துள்ளார். மேலும் பிளாட்டினம் கண்டுபிடிப்புகள் மீதான வரி 25% 5% குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் இறக்குமதி என்பது இனி செலவு குறைந்ததாக இருக்கும் என்று கணித்து.